வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் என்ஜினியர் பணிகள் முழுமையான செய்தியை காண்போம். இந்திய சாலை போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் உள்ள தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு. பணியின் பெயர் சீனியர் ஏஐ என்ஜினியர், காலியிடங்கள் இரண்டு. கல்வி தகுதி science, technology, business administration, quantitative field, statistics, economics பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் ஐந்து வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஏஐ என்ஜினியர், காலியிடங்கள் மூன்று. கல்வி தகுதி science, technology, business administration, quantitative field பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் இரண்டு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் அசோசியேட் ஏஐ இன்ஜினியர், காலியிடங்கள் ஐந்து. கல்வி தகுதி science, technology, engineering, business administration பாடப்பிரிவில் முதுநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஃபுல் ஸ்டாக் என்ஜினியர், காலியிடங்கள் இர இரண்டு. கல்வி தகுதி சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங் பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஏஐ ப்ராடக்ட் டிசைனர், காலியிடங்கள் இரண்டு. கல்வி தகுதி design, H C I, visual communication, arts, service design, system design and management, business product பாடப்பிரிவில் முதுநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆறு. பணியின் பெயர் அசோசியேட் ஏஐ ப்ராடக்ட் என்ஜினியர், காலியிடங்கள் மூன்று. கல்வி தகுதி design, H C I, visual communication, arts, service design, system design and management, business product பாடப்பிரிவில் முதுநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: H T T P S slash W W W dot N H A I dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.